வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மணிமூர்த்தீஸ்வரம் பைபாஸ் ரோட்டில் துணை முதல்வரும் திமுக மாநில இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் மூன்றாவது வட்ட செயலாளர் சிந்துமுருகன் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தச்சை பகுதி செயலாளர் டாக்டர் சங்கர், விவசாய அணி இணைச் செயலாளர் ஏ காந்தி, பூத் ஏஜென்ட்டுகள் ஆட்டோமணி, மாடசாமி, காந்தி, ராஜ்குமார், சுரேஷ், பனிரெண்டாவது வட்ட பிரதிநிதி ஆஞ்சிஸ் மற்றும் கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.